ஆனா இவங்க தான் எங்களுக்கு பாதுகாப்பு பேரரன் அப்படின்னு நாங்க நம்பிக்கிட்டு இருக்கணும் எந்த இடத்துல எங்களுக்கு நின்று என் மொழியே இழிவு அது ஒரு சனியா அது அதை விட்டு ஒளின்னு சொன்ன உங்க கோட்பாடு தரிஞ்சு போச்சு மொழிதான் எனக்கு மட்டும் இல்ல உலகத்தில் எல்லா இனத்திற்கும் கலை இலக்கியம் பண்பாடு வழிபாடு வரலாறு அறிவியல் அரசியல் எல்லாத்தையும் தருவது மொழிதான் மறக்க முடியுமா அப்ப அந்த மொழியில் என்ன முற்போக்கு என்ன சமூகம் சீர்திருத்தம் எது என்ன இருக்குது

நீங்கள் என் என் இன முன்னோர்களை எங்கள் அடையாளங்களை எங்களுக்கான பெருமைகளை மறைக்கும் போது அதை ஒழிக்க வேண்டிய தேவை பெரியாரும் பேசினாரு பெரியாரும் சாதி ஒழிப்பு பேசினாரு பெரியாரும் பெண்ணியும் பேசாம போயிருப்பான் பெரியார் தான் அப்படிங்கும் நீ என்ன சமூக சீர்திருத்த பண்ணிட்டவா பெரியாருக்கு கொள்கை இருந்தா இப்ப நான் கேக்குறதுக்கு பதில் சொல்ல பெரியார பேசுறவங்களுக்கு தான் இந்த பதில பேசுறேன் நீங்க நீங்க என்ன சரிங்க இப்ப நீங்க பெரியார் இல்ல பெரியாரை எடுத்துக்கிட்டே வர நீ வரவே எனக்கு பதில் சொல்லு வல்லலார் எங்கள் மூதாதை வல்லரால் வைகுந்தரை தாண்டி என்ன நீ சமூக சீர்திருத்தம் இங்க பண்ணீங்க

திராவிடம் திருடன் அது என்ன திருடங்கிற ஆமா திருடன்னு சொல்ற நீ குருடங்கிற ஆமா குருடன் அறுபது ஆண்டுகளா நீங்க திருடி இருந்த தெரியாம இருந்த நாங்கள் குருடர்கள் தான் காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுது என் தலைவனை ரெண்டாயிரத்தி எட்டு பிப்ரவரியில நான் சந்திக்கிற வரை நான் இந்த திராவிட இந்த திருட்டு கூட்டத்தில் ஒரு தான் இருந்தேன் சந்திச்ச பிறகுதான் தமிழன்னா யாரு தமிழ் தேசியம்னா என்ன தமிழனுக்கு தேவையான அரசியல்னா என்ன அப்படின்னு வந்த பிறகு தான்

இந்த பக்கம் பெரியார் பெரும் சொத்துக்கு அதிபதி சொத்துக்கு ஒரு வாரிசு தேடி எழுபத்தி ரெண்டு வயசுல இருபத்தி வயசு பெண்ணை திருமணம் செஞ்சு வச்சுட்டு போயிட்டார் ஒருத்தர் தன் அப்பா நீ வளர்க்கறிஞர் தாத்தா வளர்க்கறிஞர் இவர் வளர்க்கறிஞர் யாரு எங்க பாட்டன் வாகுசி ஒரு தடவை நேர் நிற்கிறதுக்கு பலாயிரம் ரூபாய் சம்பளம் இவ்வளவு சொத்து பெரும் செல்வந்த பிறப்பில் இருந்து அந்த சொத்துக்களை எல்லாம் நாட்டின் விடுதலைக்கு வித்து செலவழிச்சு மானங்காக்க சுதேசி கப்பல் வாங்கி ஓட்டிய பெருந்தகை கப்பல் ஓட்டிய தமிழன் என்று பெயர் பட்டவன் எல்லாராலும் போற்றப்படுகிறவன் இந்த மண்ணின் விடுதலைக்கு மாடு செக்கை இழுத்தவன் செக்கிழுத்த செம்மல் இழுத்த செக் இன்னும் கோவை சிறையில் இருக்கு இன்னும் இருக்கு செக்கிழுத்து சிறை வெட்டு எல்லா சொத்தையும் வித்து நாட்டு விடுதலைக்கு வெளியில வந்துட்டு கடைசி காலத்தில் வறுமையில மண்ணெண்ணை வித்து பிழைக்கிற ஏழ்மை வறுமைக்கு தள்ளப்பட்ட மகத்தான ஒரு மகன் தன்னுடைய மகன் படித்தவனுக்கு வேலை இல்லை அது பெரியாருக்கு எழுதுறாரு கடிதான் இந்த மாதிரி பெரியார் நீங்க வந்து நீங்க உங்க நீங்க சொன்னா இந்த அரசுக்கு சிபார்சு பண்ணீங்கன்னா என் மகனுக்கு காவல்துறையில ஒரு போலீஸ் உத்தியோகம் கிடைக்குதுன்னு சொல்றாங்க நீங்க சிபார்சு செய்ய முடியுமா அப்படின்னு அவ்வளவு பெரிய மகன் ஒரு கடிதம் எழுதுறாரு இந்த கடிதத்தை என் பாட்டன் இவருக்கு ஒரு சிபார்சு கடிதம் கேட்டு எழுதுனத அப்படியே பத்திரப்படுத்தி அவர் வீட்டில் வச்சிருக்கீங்க இதை படிக்கும் போது எனக்கு என்ன என்ன சொல்ல வருது உங்க ஆள் ஒண்ணு இல்லை எனக்கிட்டே சிவாசி கடிதம் எழுதணும் தான் அப்படி காட்டுறதுக்கு வச்சிருக்கியா அதுக்கு வச்சிருக்கியா எதுக்கு வச்சிருக்கீங்க நீங்க என்ன என் பாட்டன் வாபூசியை விட நீங்க இங்க சிறந்து இந்த நாட்டுக்கு மண்ணுக்கு நீங்க அவன் வாழ்க்கை முழுக்க சிறையில் இருந்து சொத்த அளிச்சான் நீங்க அளிச்சது இந்த சொத்தை பாதுகாக்க வாரிசு அடிநில்ல நீங்கள் அவன்லாம் மண்ணின் விடுதலைக்கு சொத்தை வித்து போராடுங்க போராளிகள் நீங்க வாரிசு அடிய முதலாளி நீங்க எப்படி நீங்க ரெண்டு ஒண்ணுங்கிறீங்க நீங்க கேக்குறீங்க அன்னைக்கு தெளிவில்லை

துணைவேந்தர் நீ எதிர்த்தியா நான் எதிர்த்தன திராவிடர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருக்க நீங்க எதிர்த்தியா நான் எதிர்க்கிறேன் புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கிட்டு எல்லா இடத்திலையும் இல்ல இந்த கல்வி இதையெல்லாம் ஒத்துக்கிட்டு திணிச்சுக்கிறது நீங்களா நானா எதிர்த்த அன்னையிலிருந்து போராடி இருக்கிறது நான் புதிய கல்விக் கொள்கை நம் பிள்ளைகளுக்கு எழுதி வைக்கிற மரண சாசனம்னு வேற அறிஞர்கள் எதிர்க்க அதை ஏற்க போராடுறது நான் நீங்க மறைமுகமா இதே ஆளுநரோட தேநீர் குடிக்கிறது கை குளிக்கிறது எல்லாம் பண்ணிட்டு நான் எங்க திசை திருப்புறேன் நீதான் நாற்பத்தி ஒன் நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர் வச்சிருக்க அதிகாரம் வச்சிருக்க எத்து சண்டை போட்டி நான் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன் நீங்க திசை திருப்பீங்கன்னா நீங்க ஆளுநர் எதிர்த்து போராடுறது அங்க இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் இருக்கிற அந்த பாதிக்கப்பட்ட மாணவிக்கான பிரச்சனையை திசை திருப்பதா நாங்க சொன்னா ஏற்கிறது இல்லை இவ்வளவு பெரியாருக்காக பேசுற நீங்க அண்ணா பல்கலைக்கழகத்தில் பாதிக்கப்பட்ட தங்கச்சிக்காக பேசிய பெரியாரிஸ்டுகள் பெண்ணியவாதிய பெரியாரிஸ்டுகள் ஒருத்தர் என்கிட்ட சான்று கட்டி நிற்கிற நீங்கள் உங்க குரல் என்ன உங்க குரல் என்ன நீங்க இந்த இந்த இங்க பாருங்க பல்கலைக்கழகத்துக்கு வேந்தர்களை ஆளுநரை நியமிக்கலாம் நீங்க எதிர்த்து அதுக்கு எதிர்த்து போராட்டம் நடக்குதா அதுக்கு எதுக்கு போராட்டம் நடக்குதா நீங்க நடத்துறீங்களா அப்ப இருந்து எதிர்த்து சண்டை போடுறது நாங்க

என்னோட வந்து தர்க்க ஒரு அறிவு சார்ந்து ஒரு விதத்துல பேசி சொல்லுங்க பேச சொல்லுங்க நீ உனக்கு படிச்ச சட்டமே நினைவு இல்லையா நீ ஒரு ஐபிஎஸ் கேடர் நீ வந்து பத்திரிகையாளர் சந்திச்சு பேட்டியே கொடுக்க நீ நீ ஒரு அரசியல் கட்சியை அது பிரிவினைவாத கட்சியு பேசவே கூடாது நீ போலீஸ் கான்பரன்ஸ் போய் நீ எப்படி பேசுவ உனக்கு மறவே தெரியல நீ என்னத்தை படிச்ச நீ அவர் விடுங்க விடுங்க இதுவரை கேட்டதுல இது உருப்படியான கேள்வி கேளுங்க திராவிட திருவாளர்கிட்ட கேளுங்களா கேளுங்க கொடுஞ்செயல் தொடருது இதை தொடராமல் தடுக்கணும்னா இந்திய நாட்டை ஆள்கிற அந்த தல அதிகாரங்கள் தான் சரி பண்ணணும் இதே மாதிரி ஒரு மீனவரை கைது பண்ணி குஜராத் மீனவரை கொண்டு போற போது இந்திய கடற்படை விரட்டி போய் திரட்டி அவரை தடுத்து மீட்டுக்கிட்டு வந்தது செய்தி இருக்குது வலையொலியிலே படங்கள் இருக்குது நீங்கள் காணொலி இருக்குது பார்க்கலாம் அந்த மாதிரி ஏன் எங்கள் மீனவர்களை நீங்கள் கைது செய்கிறத இப்போ தான் காரைக்காலில் நீங்கள் பண்ணியிருக்கீங்க ஆனால் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டை சேர்ந்த நாகப்பட்டினம் ராமேஸ்வரம் மீனவர்களை நீங்கள் தொடர்ச்சியாக சிறைப்பிடிக்கிறீங்க சிறை பிடிக்கிறீங்க கேட்டால் எல்லை தாண்டி வர்றோங்கிறீங்க எல்லையை கடலுக்குள்ளே யார் வகுத்து புகுத்து பிரித்து வச்சிருக்கிறது இதுக்கு ஒரே தீர்வு கச்சத்தீவை திருப்பி எடுக்கிறது ஒன்றுதான் தூரம் தீர்வை விட்டுட்டு கேட்டு என்ன செய்ய முடியும் ஒருவேளை நான் தமிழ்நாட்டுக்கு அதிகாரத்துக்கு வந்த பிறகு நீங்க கேளுங்க நான் தான் சொல்றேனே என்னை உட்கார வச்சிரு என் மீன் அவன் தோட்டுட்டான் அடுத்த நொடி கையெழுத்து போட்டு இந்த பதவிக்கு நான் பொருத்தமில்லாதவன் இறங்கிறேன்னு இறங்கிறேன் தொற்ற சொல்லு தொட்ட சொல்லு வெயில் நேரத்தை வருவாங்க நான் மோர் குடித்து அனுப்புறேங்க லட்சக்கணக்கான இருக்குது கடந்து வீத்த பாத்துட்டு வந்தவன் நான் எங்களுக்கு ஒரு கோரிக்கை தான் எரியில செருப்பு ஏழு எட்டு அந்த அளவுல இருக்கணும் கொஞ்சம் புதுசா இருக்கணும் முட்டையை வந்து நாட்டுக்கோடி முட்டையா எரிங்க அது அப்படி இருந்தா கூட உடஞ்சி போயிடும் ஆம்பளட்டா போட்டு வீசுங்க அது கொஞ்சம் கூடுதலா வெங்காயம் தூக்கெல்லாம் வெங்காயம் வெங்காயம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ல வெங்காயம் போட்டு கொஞ்சம் பச்சை மிளகா போட்டு முடிஞ்சால் மிளகு தூள் கொஞ்சம் போட்டு வீசிக்க ஒண்ணுமே இருக்காது வெ திராவிடம்ங்கிற சொல் ஒளியும் நான் கேட்கறதுக்கு சரியான அறிவார்ந்த வெறுமக்கள் திராவிடம் என்ற சொல் எந்த மொழிச்சொல் எந்த மொழிச்சொல் ஆரிய எதிர்ப்புக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம் ஆரிய படகடந்த பாண்டியன் நெடுஞ்செழியன் அப்படிதான் நாவுக்கரசர் பாடியிருக்கிறார் நீங்க ஏதாவது இருக்கா ஆரியம் கண்டாய் தமிழன் கண்டாய் தான் நாவுக்கரசர் பாடியிருக்கார் ஆடிய ஆரிய படையடந்த பாண்டியன் நெலிஞ்சலியன் தான் சான்று இருக்கு எங்க திராவிட செலியன் ஏதாவது இருக்கேன்னா திராவிடம் சொல்லே நான் மனுஷனிலிருந்து எடுத்துக்கொண்டேன்னு கால்டுவல் சொல்லிருக்காரு உங்களுடைய முன்னவர் உங்களுக்கு பாதுகாப்பா இருக்கிற கேடயம் மனுஷன் எந்த எந்த சொல் இருந்திருக்கும் சமஸ்கிருத சொல்ல எடுத்து அவன் தாய்மொழியில ஒரு சொல்ல எடுத்து அவரை எதிர்க்கிறேன்னு நீ என்கிட்ட நாடகம் போட்டுக்கிட்டு இருந்திருக்க நாங்க நம்பிட்டு இருக்க எங்க தாத்தா நீ முத்தமிழ் காவலரை கிஆப்பி விஸ்வநாத வீழ்த்தி வீழ்த்திருக்கலாம் அண்ணல் தங்க வீழ்த்திருக்கலாம் சீப்பா ஆத்தினார சாத்திருக்கலாம் மா வீழ்த்திருக்கலாம் மரமிலடியில் சாத்திருக்கலாம் பேர என்னை நீ அவ்வளவு எளிதா வீழ்த்தி முடியாது அத கவனத்தில் வச்சுக்கங்க நீங்க வரலாற்றிலேயே முதன் முதலா நீங்க இப்ப தான் ஒரு எதிர்களை சந்திக்கிறீங்க தன் நினைவுல வச்சுக்கிட்டு கவனமா கருத்துக்களை பதிவு எதிர்த்து போராடுற தொடர்ந்து செய்ங்கிறேன் தொடர்ந்து செய்யுங்க ஏன்னா இப்ப நீங்க வந்து இதுவரை என்னை இப்படி காட்டுனது கிடையாது இப்ப ஐயா சொறார் தலைப்பு செய்தே நீங்களாம் அப்படிலாம் என்னை போட்டது நான் வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நூத்தி பதினேழு பெண்களை நிறுத்தினேன் தாழ்த்தப்பட்ட ஆதி தமிழ் குடிகளுக்கு இருபத்தி ரெண்டு பொது தொகுதி கொடுத்தேன் பதினாறு கொடுத்தேன் நிராகரிக்கப்பட்ட தமிழ் சமங்களுக்கு ஆதி குடி குறவர் ஓயர் ஒட்டர் வன்னார் குய இந்த குயவர் இந்த என்ன சொல்றது தச்சர் இவங்களுக்கு நீங்க கொடுத்தது கிடையாது முடி திருத்துற மருத்துவர் தான் நான் இடம் கொடுத்தேன் அதெல்லாம் நீங்க பேசல பேசல அப்ப இப்பவாது தயவு செய்து என்னை போடுங்க போடுங்க தம்பி தம்பி இருங்க தம்பி இருங்க தம்பி ஒவ்வொருத்தரும் சொல்ல முடியும் இருங்க தம்பி வரலாற்றில் வெல்ல முடியாத படை என்ற ஒன்று இருந்ததாகவே செய்தி இல்லைங்கிறது யாரு ஸ்டாலின் இந்த ஸ்டாலின்ல கட்சி அதிபர் ஜோசப் ஸ்டாலின் இது எம்மாத்திரம் முகலாய சாம்ராஜ்யம் பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம் சேர சோழ பேரரசுகள் விஜயநகர பேரரசு எல்லாம் விழுந்திருக்கு இது ஒரு தூசு தரிசு பேரரசு ஒண்ணும் கிடையாது திராவிடம்னா என்ன திராவிடம்னா என்ன ஒரு அரை மணி நேரம் அதனாலதான் தமிழ் தாய் வாழ்த்தே தூக்குறேன் திராவிடம் சொல் எந்த மொழிச்சோம் தமிழ் தாய் வாழ்த்து இருக்கு அதனாலதான் தமிழ் தாய் வாழ்த்தே தூக்குறேன் தூக்கிட்டு எங்களுடைய தாத்தம் புரட்சி பாவளன் எழுதுனா அந்த பாட்டை நான் பயன்படுத்துறேன் வாழ்வில் செம்மையா இருக்கா மகிழ்ச்சி ஆனா துண்டிக்காம போடுங்க